வணக்கம் நண்பா அண்ட் நண்பி. இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வம் உடைய ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பாக்ஸ் இருக்குன்ட்டு. இது வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த ரீல் செட்டப், சரிங்களா? ஃபிஷிங் ராடு வாங்கியிருக்கோம், புதுசு. மீஷோவில் ஆர்டர் போட்டோம், வந்துருச்சு. இப்போ அதை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். உள்ளே என்னென்ன கிட்ட இருக்குன்ட்டு நம்ம காம்போ ஆஃபரில் தான் இருந்திருக்கோம். ஸோ உள்ளே எல்லா காம்போவும் இருக்கான்ட்டு செக் பண்ணிடலாம். அன்பாக்சிங் பண்ணுறது தான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே பாய்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம பையன் தான் வாண்டு பையனை இது பண்ண போகிறேன், அன்பாக்சிங் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு கேமரா ரெக்கார்டிங்கில் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ. ரொம்ப ஆர்வமாக இருக்குது உள்ளே என்னென்ன இருக்குன்ட்டு. ஃபோட்டோவில் பார்த்தது என்னென்ன இருக்குன்னு இப்போ நேரில் பார்க்குறதுக்கு பெருமை ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். பார்ப்போம் உள்ளே என்னென்ன இருக்குன்ட்டு. எங்களுக்கு பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குளத்துக்கு வந்துட்டு மீன் கிடக்கு. ஸோ தூண்டியை ஓப்பன் பண்ணிவிட்டு போட்டு பார்க்கலாம் அந்த குளத்துக்குள்ள மீன் பிடிக்க முடியுதான்னுட்டு. என்னடா பிடிக்க முடியலையா? ஈ செம்மடா. என்னடா மூணு பாக்ஸாகவே கொடுத்துருக்காங்க. உள்ளே சலங்கை சத்தெல்லாம் கட்டுச்சு. இதுக்குள்ள தான் கேட்குதா? இங்கே பாருங்கள், சலங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கப்பா. இதுதான் வந்துட்டு அலாரம் நினைக்கிறேன், மீனுக்கு அலாரம்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன, பூம் ஷூவா? இதுக்கு என்ன இருக்குன்னே தெரில. ஒவ்வொன்றாவும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏய் இதான்டா ராடு. அங்கே பாருங்க, அதான் ராடு எடுத்துட்டான். எப்படா இருக்குது பிடிக்கிறதுக்கு? கையில் பிடிக்க எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்குண்ணா சொல்கிறா, எப்படி இருக்கு?
ப்ரொஃபஷ்னலாக இருக்கு.
ப்ரொஃபஷ்னல் வெயிட்டாக இருக்கா?
ம்,
உனக்கு எது கொடுத்தாலும் வெயிட்டாக தான் இருக்கும். ஜீரோ கிராம் கூட வேணும், வெயிட்டாக தான் இருக்கும்.
நல்ல வெயிட்டு, நல்ல குவாலிட்டி, ஒர்த்து மணி.
ம் இன்னும் செக் பண்ணாமே ஒருத்தன்றியாடா.
போட்டு பார்ப்போம்.
ஓகே, ராடை கையில் எடுத்துட்டேன். அடுத்து எடுங்க ப்ரோ, வேறு என்னென்ன இருக்குன்னு பாருங்க ப்ரோ. அதுதான் ப்ரோ கிட்ஸு.
ஏய், என்ன மாட்டு பொங்கல் பா, மாட்டுக்கு சலங்கை கட்டுற மாதிரி கேக்குது.
ஏ அதான்டா மணியாம்மா, மீன் மாட்டிக்கிச்சுன்னா அந்த மணி சவுண்டு வந்துட்டு அப்படியே அலையுமா. அலைஞ்சதுக்கப்புறம் ஏய் ஃப்ராக்கடா, அந்த தான்டா இருக்கு ஃப்ராக்கு. இதை தான்டா ஆசைப்பட்டு எடுத்தேன். இங்கே பாருங்க பாய், தெரியுதா? அந்த ஃப்ராக்கு தான். பெரிய பெரிய இந்த விரால் மீன் வேட்டைக்கெல்லாம் போனோன்னா அந்த ஃப்ராக்கை போட்டு தான் அடிக்கிறாங்க. ஃப்ராக்கை ஃப்ராக்கை மாட்டிட்டு இழுத்தோன்னா ஃப்ராக்கை மாட்டிட்டு அப்படியே இது என்னதுடா, நெட்டுடா, ஃபிஷ் நெட்டுடா. இது பாருங்க, ஃபிஷ் நெட்டு இது. இதுக்காக பிடிச்சி மீன்லாம் பிடிச்சிட்டோன்னா தண்ணிக்குள்ளே நின்று பிடிச்சோன்னா பிடிச்சி அந்த நெட்டுக்குள்ளே அந்த வலைக்குள்ளே போட்டுக்கலாம். அந்த ஃபிஷ்ஷிங் நெட்டு தான். எவ்வளோ பெருசாக இருக்குது எனக்கு ஓப்பன் பண்ணிக்காமி லென்த்து.
என்னடா அவ்வளோ பெருசாக வந்துருச்சு, மடித்து கர்ச்சீஃப் சைஸில் வச்சுருந்தாங்க. இது எங்கிட்டு வலி இருக்குது? இந்தாதான் இருக்குது, இந்தாதான் இருக்குது. போடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ள மீனை பிடிச்சி போட்டுக்கலாம். சூப்பர். இது ஒன்று யூஸ்ஃபுல்லு. அடுத்து என்ன? அதான் மிதப்பு தட்டை. ஓகே, நெக்ஸ்ட் என்ன? ஏய் அதான்டா நரம்பு, ஹண்ட்ரட் மீட்டர் நரம்பு கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ மீட்டர் கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்டி மீட்டரா? அட பாவியில் ஏமாற்றிட்டாங்களா? இல்லை இல்லை சாரி சாரி, ஆமாம் ஐம்பது மீட்டர் தான். அதை கேன்சல் பண்ணிட்டேன். ஹண்ட்ரட் மீட்டர் ஃபஸ்ட்டு போட்டு கேன்சல் பண்ணிட்டேன். ஃபிஃப்டி மீட்ரு திக்னஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு எம்எம், ஜீரோ பாயிண்ட் பதினாலு எம்எம். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கேஜ் வரைக்கும், மூணு கிலோ வரைக்கும் இந்த ந இந்த நரம்போட ஸ்ட்ரென்த் வந்து இருக்குன்றாங்க. மூணு கிலோ வரைக்கும் இந்த நரம்பு இழுக்கும், தூக்கி இழுக்கும். மூணு கிலோ மீன் வரைக்கும் பிடிக்கலாம் அப்படின்றாங்க. மெட்டீரியல் ஃப்ரம் ஜப்பான். ஆமாம், ஜப்பானில் ஜப்பானோட மெட்டீரியல்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நரம்போட திக்னஸை பாருங்களேன், நீங்களே பாருங்களேன், எவ்வளோ மெல்லிஸாக இருக்குது பாருங்கள். இல்லை அடுத்து என்னடா? ஏய் ஹூக்குப்பா, ஹூக்கா. ஆ இதான் வெயிட்டு. அந்த தூண்டிலில் கட்டி உள்ள தண்ணிக்குள்ளே வந்துட்டு ஒரு இடத்துல அதை தொங்கி இப்படி பிடிச்சிட்டே நிற்கும்ல வெயிட்டு. கொஞ்சம் வெயிட்டு கொடுத்தாங்கன்னா தண்ணிக்குள்ளே அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும் அந்த வெயிட்டு. அப்புறம் அந்த ம நரம்பு வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக, மெத்த மிதப்பு தட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு என்னப்பா கொடுத்துருக்காங்க?
தூண்டில்.
ஓகே, துண்டி முள். என்னடா அவ்வளோ சின்னதாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு எப்படி கட்டுறதுன்னு தெரில. இதில் பாருங்களேன், அதில் பாருங்களேன் ஹோலே கொடுக்கல. அதில் பாருங்கள் ஹோலே இல்லை. எந்த சைடில் வந்துட்டு நரம்பு வந்துட்டு கோர்க்க முடியும்ட்டுன்னே தெரியல. அதே மாதிரி இது ஒரு ஃபிஷ்ஷர் நம்ம கையில் இருக்கார், நம்ம ஃப்ரெண்டு அருண் ப்ரோ தான். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மதுரை வாடிப்பட்டியில் மீன் பிடிச்சதுக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய ஃபிஷ்ஷர் தான், அவர்கிட்ட கேட்டால் தெரியும். ஏன்னா அவர் நிறையா ரீல் செட்டப்லாம் வச்சுருக்காரு. ஸோ ஓகே, அதை அப்புறம் அவர்கிட்ட கேட்டுக்குவோம். நெக்ஸ்ட் என்ன ப்ரோ கொடுத்துருக்கீங்க? கொடுத்துருக்காங்க. ஓ, இதுதான் சலங்கை மணி, சலங்கை சவுண்ட் அப்படியே கேட்குது பாருங்கள். இதை நம்ம அந்த தூண்டில் நரம்பில் கட்டிட்டோம்னா, அப்படி ஜாயின் பண்ணி விட்டோம்னா மீன் க மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி அது இழுக்கும்ல நரம்பு, நம்ம தூண்டில் இழுத்துட்டு ஓட பார்க்கும்ல, அந்த டைமில் அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்டால் நம்ம போய்ட்டு தூ தூ தூண்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? தூண்டி இழுத்தோம்னா மீன் மாட்டிக்கும், மாட்டி இருந்திருக்கும்.
ரெண்டாவது மீன் முள்ளு.
ஏய் இது செம்மடா. ஏய் இது எல்லோரும் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெரிய பெரிய விரால் மீன் வேட்டை, ரோகு மீன், பாப்லெட்டு, இந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி கொக்கிங்கை தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கிட்ட ஒரு கொக்கியா, மேலே ஒரு கொக்கியா, கீழே பாருங்கள் எத்தனை கொக்கி இருக்குன்ட்டு. மாட்டினா இதில் ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே பார்க்குற இது வந்துட்டு இதுதான் பொம்மை மீன் தான். பார்க்குறது அப்படியே ஒரிஜினல் மீன் இருக்குது. அதோட கலரிங் முதற்கரையும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சிலிக்கானில் செஞ்சுருப்பாங்க போல் இந்த மெட்டீரியல் வந்துட்டு. அதனால் வந்துட்டு ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. ஓகே, கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த இறால் சைஸ் இருக்குல்ல, ப்ரான் ப்ரான் சின்ன குஞ்சு ப்ரான் மாதிரி ஒரு டிசைனிங்கில் கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு நம்ம அந்த மண்புழு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை மாட்டி பிடிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம்.
அடுத்து தவளை.
தவளை பாருங்க, இதுதான் மெயினு. பெரிய சைஸ் மீன் பிடிக்கிறதுக்குலாம் இதுதான் மெயின். அதுவும் இந்த விரால் மீன் வாட்டிக்கெலாம் போட்டு விரால் மீன் வாட்டிக்கெலாம் போட்டு அப்படியே அந்த தூண்டில் இழுத்துட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தவளை மாதிரி அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். தண்ணியில் இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரும். அதை நான் கண்டிப்பாக நான் தூண்டில் போடும்போது காமிக்கிறேன். அது அது அந்த மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரும்போது அந்த விரால் மீன் சும்மா அது வாட்டுக்கு மே விளாண்டுட்டு தெரியும். அந்த விரால் மீனையுமே இது வந்து கவர் பண்ணி வந்து கடிக்க வைக்கும், வந்து மாட்டிக்கும் ஈஸியாக. அது ஒரிஜினல் தவளை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரால் மீனே ஏமாந்து வந்துட்டு மாட்டுறதுக்கு வந்துட்டு மாட்டிக்கும். ஸோ அப்படித்தான் பார்த்துருக்கோம் இது வரைக்கும். நிறையா ஃபிஷர்ஸு பிடிச்சதில்ல. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஓகே, வேறு என்ன ப்ரோ? இந்த பாக்ஸு அடுத்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறோம். டேய் அதெல்லாம் தண்ணிக்குள்ளே விழுந்துடாமடா, கொஞ்சம் கீழே எடுத்து வச்சிட்றான். ஈ வா, அந்த இதில் பாருங்கள், அந்த பாக்ஸில் நம்ம ரீல் சுற்றுவோம்ல, நரம்பு வந்துட்டு சுற்றுவோம்ல, கிற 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 கிரன்னு சவுண்டு கேட்கும்ல, அதுலேயும் நரம்பு இருக்கா?
இதுலயே நரம்பு இருக்கு, இதுலயே நரம்பு இருக்கு. ம்
ஏ அப்போனா நமக்கு அந்த நரம்பு தேவையில்லையாடா, அந்த நரம்பே போதுமேடா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் எவ்வளோ பெரிய நரம்பு இருக்குன்ட்டு.
ப்ரொஃபஷனல்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயே நரம்பு கொடுத்துருக்காங்கப்பா. அப்புறம் தான் எக்ஸ்ட்ரா நரம்பு கொடுத்துருக்காங்க. வெங்காயங்க.
நூறு மீட்ரு, நூறு மீட்ரு,
இதில் எவ்வளோ மீட்ரு? நூறு மீட்ருக்கோ? ஏய் செம்மடா. எங்கடா ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒன்று நமக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம் தான். அதில் ஒரு நரம்பு, இந்த நரம்பு பத்தலைன்னா இன்னொரு நரம்பு மெலிசான ஒரு நரம்பு காமிச்சிடலாம், அந்த நரம்புலையும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வேறு என்ன ப்ரோ இருக்குது?
அவ்வளோதான்.
இவ்வளோதானா?
எஸ், ஃபினிஷ்டு.
ஓ பரவாயில்ல, இவ்வளோவே கொடுத்துருக்காங்களா? ஜஸ்ட்டு நமக்கு வந்துட்டு ஆஃபர் கிடச்சிருந்துச்சி. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தூண்டில் வந்துட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் இதுதான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. ஆனால் ஒருத்தனத்தில் நான் நார்மலாக நம்ம வந்துட்டு இது வரைக்கும் நான் பார்த்தது வந்துட்டு அஞ்சு ரூபா தூண்டி, இந்த ரெண்டு ரூபா தூண்டி கடைகளில் வாங்கி போடுவோம்ல நரம்பை கட்டி, அந்த தூண்டியில் தான் போட்டு அனுபவம் இருக்குது. இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராடோட லெங்க்த்து பார்க்க போகிறோம். நான் ஆர்டர் பண்ணது வந்துட்டு செவன் ஃபீட்டு இரநூத்தி பத்து சென்டிமீட்ரு. கரெக்டாக தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்கே பாருங்கள். பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து சென்டிமீட்ரு. இதுதான் இந்த இந்த சைஸ் தான் நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ கரெக்டாக இரநூத்தி பத்து சென்டிமீட்டர் இருக்கான்னு பார்ப்போம். இந்த டேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துக்கணும். ஏன்னா அது டேமேஜ் ஆகாத அளவுக்கு இதில் தான் நான் நரம்பு வந்துட்டு வரும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு டேமேஜ் ஆகாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். கம்மிடா ஃபுல்லாக கம்மிடா. ஓகே, அவ்வளோதான். இதை ட்ரிப்பு பண்ணிக்கிறதுக்கு எதுவும் மெத்தட் இருக்கான்னு தெரியல. ஆனால் ஹைட்டை மட்டும் பாருங்கள், ஹைட்டை பாருங்கள், இந்த அளவுக்கு ஹைட்டு. சும்மாவே நான் இங்கே தண்ணிக்குள்ளெல்லாம் இறங்கணுன்ற அவசியமே இல்லை, இங்கேருந்தே போட்டுக்கலாம். வீசும்போது இப்படி தான் வீசுவாங்க, இப்படி இப்படி வீசுவாங்க. அது எப்படின்னு தெரில, வாங்க பார்க்கலாம், அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாய்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த ரீல் ராடை மா ரீல் செட்டப்பை மாற்றிடலாம். அதில் ஃபிக்ஸ் பண்ணி போகிறோம். எப்படின்ட்டு மட்டும் பாருங்கள். இங்கே வந்து பாருங்களேன், பக்கத்தில் கம்மி. இந்த ரெண்டு இது தெரியுதா? ஓப்பன் ஆகிருக்கு அந்த இடத்துல, ரெண்டு வாய் மாட்டுக்கா ஓப்பன் ஆகிருக்கா. அந்த இதுக்குள்ளே இந்த இந்த பொசிஷனில் தான் இருக்கணும். இப்போ ஃப்ரண்ட் சைடு பார்த்த மாதிரி இந்த நரம்பு வந்து ஃப்ரண்டில் பார்த்த மாதிரி இருக்கணும். இதில் வந்துட்டு இந்த மாதிரி இப்படி சொருகிடணும், சரிங்களா? இந்த மாதிரி சொருகிட்டு சொருகி பிடிச்சிட்டு அடுத்த ஸ்டீலுக்கு இதுக்கு எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். இந்த கேப் வந்துட்டு கொண்டாந்து இதில் கவர் பண்ண வைக்கணும். ஸோ என்ன பண்ணணுன்னா அப்படியே கைக்கிட்டே முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க. பாருங்கள், வந்துருச்சா? வந்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுறக்கூடாது. இதுதான் அதோட ஃபுல் டைட்டு. இதை கொண்டாந்து அப்படியே திருகி திருகி கொண்டு வந்து நல்லா கைட்டில் டைட்டு நல்லா ஃபுல் டைட் வச்சிடணும். வச்சாச்சா? பாருங்கள், எந்த ஒரு சேக்கும் இல்லை பாருங்கள், கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட சேக் ஆகல. இதான் லாக்கு, சரிங்களா? லாக்கு வந்துட்டு இப்படி கொடுத்துருக்காங்க நமக்கு, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சுற்றுதான் இப்போ கீழே இருக்குப்பா, எனக்கே ஒன்றும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்குது பாருங்கள், ரிட்டன் வராது. இப்படி மட்டும்தான் நம்மளால் சுத்த மட்டும்தான் முடியும். மீன் இழுத்துட்டு ரிட்டன் போகாது. இந்த இடத்துல இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம்னா இப்போ மீன் இழுத்துட்டு எவ்வளோ தூரம் வேணால் போகும். அதே மாதிரி நம்ம தூக்கி அடிக்கும்போது இந்த ஓப்பன் பண்ணிட்டு தான் அடிக்கணும். அதை நான் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ லாக் பண்ணிட்டோம்னா, தூண்டில் போட்டதுக்கப்புறம் லாக் பண்ணிட்டோம்னா மீன் அந்த பக்கம் இழுத்துட்டே போக முடியாது, சரிங்களா? நரம்பு இழுத்துட்டு போக முடியாது. நமக்கு சுற்றுறதுக்கு மட்டும் சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க சுற்றுறதுக்கு. எனக்கே ஆசையாக இருக்குது, சீக்கிரம் தூண்டில் போட்டுருவோம். கொஞ்சம் கன்ஃபியூஸாகவும் இருக்குது, ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ கன்ஃபியூஸாகவும் இருக்குது. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு வீடியோ வீடியோ இது பண்ணிக்கலாம். இதை தூண்டிலாம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தூண்டில் போட்டு காமிக்கிறேன்.
எனக்கு நல்லா பழகிட்டேன்னா உங்களுக்கு நான் இன்னும் தெளிவாக ஒரு வீடியோவில் கூட சொல்லி காமிக்கிறேன். இதுதான் லாக்கு, சரிங்களா? Lock open, lock open, lock open, இதுதான். இது ஒன்று தான். அடுத்து வந்து நரம்பை வந்துட்டு தூக்கி எறியும்போது இதை ஓப்பன் பண்ணிட்டு தான் தூக்கி எறிப்போம், ஓகேவா? அப்புறம் சுற்றும் போது இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி சுற்ற போகிறோம். அப்படி தான். இது ஒரு ஈஸி மெத்தட் தான். நான் கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால புரியுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்துட்டு இந்த தூண்டிலில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீடியோலாம் வந்துட்டு இந்த வீடியோவில் இந்த தூண்டிலில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வாங்கினா நமக்கான பெஸ்ட்டு தூண்டிலாக இருக்கணும் இருக்குமான்ட்டு ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதை வந்துட்டு எப்படி கட்டுறது நமக்கு தெரில. ஸோ வந்துட்டு நான் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுட்டு கட்டிட்டு நான் கண்டிப்பாக முடிஞ்சால் உங்களுக்கு அதை ஒரு வீடியோவை போட்டு காமிக்கிறேன். Okay friends, thank you thank you for வாட்சிங். அப்புறம் வந்துட்டு தப்பாக எடுத்துக்காமல் முடிஞ்சால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நான் வந்துட்டு வற்புறுத்தலை கம்ப்ளீட் பண்ணலை. பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நிறையா வீடியோ பார்க்கலாம். Okay friends, bye.